ஸோ நீங்கள் உண்மையிலேயே ஒரு தொழிலில் ஜெயிக்கணும், ஒரு விஷயத்தில் உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கணும்னா அதோட பாசிட்டிவ் சைடையும் தெரிஞ்சுக்கிங்க, நெகட்டிவ் சைடையும் தெரிஞ்சுக்கிங்க.
அந்த தொழில் பக்தி. ம்.
இப்படி நடந்தால் நல்லது நடக்கணுங்கிறதும் தெரிஞ்சுக்கிங்க, கெட்டது நடக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நல்லது நடக்கிறதுக்கு என்ன பண்ணணும், அதுக்கான கெப்பாசிட்டி நமக்கு இருக்கா, கெப்பாசிட்டி இல்லைன்னா அதை வளர்த்துக்கணும். ஸோ எந்த தொழிலை நீங்கள் மதிக்கிறீங்களோ அந்த தொழில் உங்களை காப்பாற்றும். கடைசி வரைக்கும் அந்த தொழில் நமக்கு சோறு போடும். எனக்கு நான் வந்து ஜோதிடம் படிக்கும்போது எனக்கு 17 வயசு.
ம்.
அன்னைக்கு எனக்கு சொல்லித் தரும்போது, ஆமாம், என்னோடய ஆரம்ப காலகட்டங்கிறது ரொம்ப ரொம்ப சின்ன வயசு.
அப்பயே கத்துக்கிட்டீங்களா?
+2 முடித்த உடனே இந்த ஃபீல்டுக்கு வந்துட்டேன், astrology க்கு வந்துட்டேன்.
ஓகே.
ஸோ என்னோடய குருநாதர் எனக்கு சொன்னது இன்றைக்கி வரைக்கும் என் காதில் கேட்டுகிட்டே இருக்குது. என்றைக்கு நீ ஜோசியம் பார்க்குறத நிப்பாட்டுறியோ அன்னைக்கே உன் கதை முடிஞ்சிடுச்சு அப்படின்னாரு. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னா, இல்லை நீ வந்து 100 தொழில் செய்வ. ஏன்னா நான் செய்யாத தொழிலே கிடையாது, எல்லா தொழிலும் நான் செஞ்சு பார்த்துட்டேன்.
ம்.
நான் அவர்கிட்ட ஜாதகம் பார்க்க போனதே நான் இன்ஜினியர் ஆகணும்னா டாக்டர் ஆகணும்னு பார்க்கறதுக்கு தான்.
ம்.
அவர் சொன்னார், நீ பெரிய ஜோசியர் ஆவ, ஜோதிடம் தான் உனக்கு சோறு போடும். அவரோட அப்பாயின்மெண்ட்டுக்காக நான் காத்துட்டு இருந்தேன். என்னோடய அப்பாயின்மெண்ட்டுக்காக நீ எப்படி காத்துட்டு இருந்தியோ அதே மாதிரி எல்லோரும் உன்னோட அப்பாயின்மெண்ட்டுக்காக காத்துட்ருப்பாங்க, அந்த நேரம் வரும் அப்படின்னு சொன்னார். அவர் இப்போ உயிரோடு இல்லை, ஆனால் அவர் சொன்ன வார்த்தை இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ கடைசி வரைக்கும் ஜோதிடத்தை விட்டுறாதன்னு சொன்னார். அவர் சொல்லிக் கொடுத்தபடி இன்றைக்கி வரைக்கும் எனக்கு ஜோதிடம் தான் சோறு போட்டுட்ருக்கு. என்னோடய குருநாதர் வந்து மொத்தம் 15 பேர்கிட்ட நான் படிச்சிருக்கேன். அந்த 15 பேர் தான் என்னோடய வெற்றிக்கு பின்புலமாக இருக்காங்க. அவங்க தான் காரணம். என்னோடய குரு இல்லாமல் நான் எதுவுமே இல்லை. ஸோ அதை தான் வந்து எல்லா நூல்களும் அதை தான் சொல்லுது. யார் ஒருத்தர் குருவை வணங்கலையோ, யார் ஒருத்தர் குரு மதிக்கலையோ அவங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் வெற்றியை கொடுக்காது.